ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இந்த ஒரு அற்புதமான தீபத்தை நம் வீட்டில் ஒரு நாள் முழுவதும் எரிய விட்டோம்னா பணம் மலை போல் குவிய ஆரம்பிக்கும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு தேவைகள்ங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எவ்வளவோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் நம்ம வாழ்க்கைக்கு போதுமானதாக இல்லை. குறைந்த பணம் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதிக பணம் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கை சூழ்நிலை பொறுத்து தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இப்போல்லாம் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கே நம்ம அதிகம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. பணங்கிறது போதிய அளவிற்கு இல்லைங்கிறது தான் நம்ம அனைவரின் வருத்தமாக இருக்குது. இப்படி பண பிரச்சனை நீங்கிறதுக்கும் வீண் செலவுகள் குறையறதுக்கும் நம் வீட்டில் பணம் அதிகரித்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் இந்த ஒரு நாள் தீப வழிபாடு மாதம் ஒரு முறை செய்து வந்தாலும் கூடுதல் பலனை கொடுக்கும். இதை சரியான முறையில் நம்ம செய்து வந்தால் நம் எதிர்பாராத பலனை நமக்கு கொடுக்கும். இந்த வழிபாடு செய்வதற்கு நம்ம வீட்டில் உள்ள ஒரு பொருள் மட்டும் போதும். இந்த ஒரு பொருள் மட்டும் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா எதிர்மறை அதிர்வுகளை அழித்து நம் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான வழியை நமக்கு கொடுக்கும். அதுதாங்க கல்லுப்பு. இப்படி அதிசக்தி வாய்ந்த இந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணுறாங்க. பாற்கடலை கடையும் பொழுது கடல்லேருந்து தோன்றியவங்க தான் மகாலட்சுமி தேவி. அதனால் உப்பும் மகாலட்சுமி தேவி தான். இந்த தீபம் ஏற்றுவதற்கு சரியான நேரத்தை நீங்கள் முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. முதல் நாள் எந்த நேரத்திற்கு நம்ம இந்த விளக்கை ஏற்றுகிறோமோ மறுநாள் அதே நேரத்தில் இந்த விளக்கை நம்ம மலையேற்றணும். முதல்ல ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கணும். அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அதே போல் வாய் அகன்ற மண் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. தாம்பாள தட்டை மீது இந்த மண் தட்டை வச்சு அதற்கு மேலே கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. உப்புல கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சு அதில் அச்சதை சேர்த்துக்கோங்க. அச்சதைனா வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பச்சரிசியோட மஞ்சள் ஒரு சிட்டிகை எண்ணெய் சேர்த்தா அதுதான் அச்சதை. அதன் மீது அகல் விளக்கை வச்சு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. மறுநாள் இதே நேரத்தில் விளக்கு தானாகவே மலையேறணும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் உப்பை தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. உப்பு கரைக்கும் பொழுது உங்களுடைய கடன் முழுவதும் அடையணும், நம் வீட்டில் செல்வம் சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க.
இந்த ஒரு தீபம் நம்ம ஏற்றும் பொழுது, மாதம் மாதம் ஏற்றும் பொழுது நல்ல பலனை கொடுக்கும். இந்த தீபத்தை இப்போ வரக்கூடிய மாசி மகத்தன்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாள் ஆரம்பிக்குது சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே. அதனால் சாயந்தரம் 6 மணிக்கு இந்த விளக்கு ஏற்றினாலும் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு நீங்கள் இந்த விளக்கை மலையேற விட்டுடலாம். ஏன்னா 6 மணிக்கு மேலே தான் பௌர்ணமி போகுது. 6 மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4:30 மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதனால் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் இந்த ஒரு நாள், இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள், இந்த நாளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே மாதம் மாதம் இந்த ஒரு தீபத்தை ஒரு நாள் முழுவதும் ஏற்றக்கூடிய தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் வீண் விரயங்கள் குறைந்து பணம் பெருக பெருக ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றத்தை நம்ம கண்கூட பார்க்கலாம். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பணம் நம் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எந்த ஒரு கண் திருஷ்டியும் இருக்காது. மகாலட்சுமி தாயார் நம் வீட்டிலேயே வாசம் பண்ணுவாங்க நிரந்தரமாக. இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வித செல்வங்களையும் நீங்கள் பெறுவீங்க. அதனால் நிச்சயமாக வருகின்ற 24/2/2024 இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. ஒரு நாள் முழுவதும் நீங்கள் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமையில தொடங்குங்க. இதை தொடங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே உங்கள் வசமாகும். பண தேவைகள் உங்களுக்கு குறைந்து பண வரவு அதிகரிக்கும். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் ஆரோக்கியமும் நிறைந்திருக்கும். நன்றி.